ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் first day first show opening king நம்ம தல அஜித் சார் தான் அப்படின்னு தமிழ்நாடு தேட்டர்கள் ஓனர் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. வலிமை வந்த புதுசில் வலிமையும் நெகட்டிவ் ரிவ்யூ நிறையா வந்தது. பட் அது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, அது ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனில் நம்பர் 1 ஆனிச்சு. அதுக்கப்புறம் வந்த படங்கள் எதுவுமே இது வரைக்கும் அந்த ரெக்கார்டை பீட் பண்ணலை. இப்போ கூலி ஆல்சோ வேர்ல்டு வைடு 151 கோடி எடுத்தாலும் தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனை வலிமையை பீட் பண்ணல அப்படின்ற மாதிரியும் திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் கிங் ஆஃப் ஓப்பனிங் நம்ம தல அஜித் சார் தான் அப்படின்னு நிறைய தேட்டர்கள் ஓனர்ஸ் அண்ட் நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் நம்ம தல அஜித் சாரை பத்தி சொல்லியிருக்காங்க. அண்ட் வலிமை படத்துல நம்ம தல அஜித் சார் மிஸ் பண்ணதை அண்ட் துணிவு படத்துல மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிச்சது. அண்ட் குட் பேட் அக்லி படத்துல தமிழ்நாடு தேட்டர்கள் டிஸ்ட்ரிபியூட்டரா இருந்தவர் தான் இப்ப நம்ம AK64 படத்தோட ப்ரொடியூசர் ஆகியிருக்காரு. நம்ம தல அஜித் சாரை வச்சு படம் எடுக்கிற அளவுக்கு அவருக்கு செம்ம கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. ரோமியோ பிக்சர்ஸ் மூலமா இப்ப AK64 படம் உருவாக போகுது. ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் இப்ப AK64 படத்தோட அப்டேட்டுக்கு தான் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. 2025ல குட் பேட் அக்லி படம் தான் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். எந்த ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவா இருந்த ஒரே படம் நம்ம குட் பேட் அக்லி படம். And next tourist family. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ king of opening and first day கலெக்ஷன்ல இப்போ வரைக்கும் டாப்ல இருக்கிறது Valimai and king of opening நம்ம தல அஜித் சார் தான் அப்படின்னு திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.